السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 40வது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டதிலிருந்து 10வது வருடத்திலே நடந்த நிகழ்வுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த 10வது வருடம் என்பது வரலாறிலே ஆமுல் ஹுசுன் என்று வர்ணிக்கப்பட்ட கவலை ஆண்டு என்று அழைக்கப்பட்ட வருடமாக இருந்தது. அதற்குரிய காரணம் தன்னுடைய அன்பு சாச்சா அபூ தாலிபை இழந்ததும், தன்னுடைய அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத்து. அபூ தாலிபுடைய வஃபாத்துக்கு பின்னால் மக்காவினுடைய அந்த எதிரிகள் விரோதிகளுடைய பகுதியிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாருடன் இருந்த தோழர்களுக்கும் நோவினைகளும் துன்பங்களும் இன்னும் அதிகரித்தது. சுதந்திரமாகவும் பகிரங்கமாகவும் நோவினை செய்ய ஆரம்பித்தார்கள். அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு அங்கே அபூ தாலிப் போன்றவர்களும் இருக்கவில்லை. சிரமங்கள் கஷ்டங்களின் பொழுது ஆறுதல் கூறுவதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற ஒரு மனைவியையும் இழந்துவிட்டார்கள். அவர்களின் துன்பங்களும் சிரமங்களும் எந்த அளவுக்கு அதிகரித்ததென்றால், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள், ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலிருந்து ஹபஷாவுக்கு போய்விடுவோம் என்று மக்காவிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். மக்காவில் இருக்க முடியாது. அவர்கள் போகும் பொழுது இப்னு தூனா என்று சொல்லக்கூடிய தலைவர்மார்களில் ஒருவரான மிக முக்கியஸ்தர்களில் ஒருவரானவர் கண்டு அவர்களை தன்னுடைய பாதுகாப்பிலே அழைத்து கொண்ட நிகழ்வு முன்னால் உள்ள பதிவுகளிலே பேசப்பட்டது.
என்றாலும் இவ்வளவு பல துன்பங்கள், சிரமங்கள், மனதிலே கவலைக்கு மேல் கவலை, எதிரிகளுடைய துன்புறுத்தல்கள் அதிகமாகிவிட்டது. ஆனால் இந்த நிலையிலும் எங்களுடைய ஹபீப் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராசையாகவில்லை. தான் எடுத்து வைத்த அந்த காலை அந்த இடத்திலிருந்து பின்னால் வைப்பதற்கு அவர்கள் யோசிக்கவில்லை. தனக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அந்த உயர்ந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றுவதில் இருந்ததை விட அவர்களுடைய கவனம் கூடியது. அன்னாருடைய கவலை இந்த உயர்ந்த தீன், இந்த வெளிச்சம், சூரிய ஒளி படக்கூடிய, சந்திர ஒளி படக்கூடிய, இரவின் இருள்கள் நுழையக்கூடிய எல்லா இடங்களுக்குள்ளும் நுழைய வேண்டும், போக வேண்டும் என்பது. முதல் கட்டமாக தன்னுடைய குடும்பத்திலே முயற்சி செய்தார்கள். வ அன்சிர் அஷீரத்தகல் அக்ரபீன், நெருங்கிய உறவுகளுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்ற வசனத்தை தொடர்ந்து குடும்பத்தை அழைத்து, உறவுகளை அழைத்து முயற்சி செய்தார்கள். அதில் தான் எதிர்பார்த்த பலனை காண முடியவில்லை. குடும்பத்திலிருந்தே எதிர்ப்புகளும் துன்புறுத்தல்களும் வர ஆரம்பித்தது. விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். தன்னுடைய ஊர்வாசிகளான மக்காவாசிகளிலே முயற்சி செய்கிறார்கள். 10 வருடங்களாகியும் எதிர்பார்த்த அந்த முடிவு கிடைக்கவில்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் துன்புறுத்தல்களும் எதிர்ப்புகளும் தான் அதிகரிக்கிறது. விரல் விட்டு எண்ணப்படக்கூடியவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஹதரத் ஹம்சா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற வீரர்களும் ரசூலுடன் வந்து இணைந்து கொண்டார்கள். என்றாலும் எதிர்பார்த்த வெற்றி, ரசூல் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது யோசிக்கிறார்கள், மூன்றாவது கட்டமாக மக்காவிற்கு வெளியிலே போய், மக்காவுக்கு வெளியிலே உள்ள அந்த ஊர்களுக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு என்னுடைய இந்த உயர்ந்த தீனை சொல்லுவோம், அவர்களை அதன் பக்கம் அழைப்போம், அவர்களாவது ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பிலே, ஆசையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு தாவத்துடைய நோக்கத்தில் வெளியேறுவதற்காக வேண்டி நாடுகிறார்கள்.
நபித்துவம் கிடைத்து 10வது வருடம் சவ்வால் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் என்ற அந்த பகுதியை நோக்கி செல்கிறார்கள். அது மக்காவிலிருந்து 60 மைல் தொலை தூரத்தில் இருக்கிறது. அந்த 60 மைல் தூரத்தை எப்படி சென்றார்கள்? வாகனத்தில் அல்ல, கால்நடையிலே. கால்நடையில்தான் 60 மைல் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாயிஃபை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். கால்நடையில் தான் அங்கு போனார்கள், கால்நடையில் தான் திரும்பவும் மக்காவுக்கு வந்தார்கள். அவர்களுடன் தன்னுடைய அடிமை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தாயிஃபுடைய பயணம் எப்படி அமைந்தது? அவர்கள் மக்காவிலிருந்து தன்னுடைய கால்நடை பிரயாணத்தை ஆரம்பித்து அங்கே போகக்கூடிய வழிகளில் உள்ள ஒவ்வொரு பாதையிலும் இருக்கக்கூடிய கோத்திரத்தாரிடம் தன்னுடைய உயர்ந்த இந்த பணியை, உயர்ந்த தீனை எத்தி வைத்தார். நேரடியாக தாயிஃபுக்கு போகவில்லை. போகும் வழியிலே காணக்கூடியவர்கள் கோத்திரங்கள் ஒவ்வொருவர்களையும் சந்தித்து தன்னுடைய உயர்ந்த இந்த தீனை அவர்களுக்கு எத்தி வைத்தார், அவர்களிடம் ஒப்படைத்தார். ஆனால் அவர்களில் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாயிஃபை போய் அடைந்து விட்டார்கள். அங்கு சென்றவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக யோசிக்கிறார்கள், இங்கே இருக்கக்கூடிய சகீஃப் கோத்திரத்தாரினுடைய மிக முக்கியமான தலைவர்மார்கள் அவர்களை முதலாவதாக சந்திப்போம். அவர்களிடத்திலே இந்த உயர்ந்த தீனை இந்த பகுதியிலே பரத்துவதற்கு, மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு உதவியாக இருக்குமாறு வேண்டுவோம் என்று கூறிவிட்டு அம்ரிபுனு உமைர் அஸ்-சகஃபியுடைய பிள்ளைகளான அப்துயாலீல், மஸ்ஊத், ஹபீப் என்ற பெயரிலுள்ள மூவரையும் சந்தித்தார்.
அவர்களுக்கு முன்னால் போய் உட்கார்ந்தார்கள். அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உயர்ந்த தீனை எத்தி வைத்தார்கள். இந்த உயர்ந்த பரிசுத்தமான தீனை அந்த பகுதியிலே பரத்துவதற்கும் மக்களுக்கு சொல்லுவதற்கும் உதவியாக இருக்குமாறு வேண்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மக்காவில்தான் பல கஷ்டங்கள் துன்பங்களுக்கு மத்தியில் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பு கைகூடவில்லை. எப்படியும் தாயிஃப் நகரிலே நான் எதிர்பார்த்தது கிடைக்கும், இந்த முக்கியஸ்தர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள், இவர்கள் எனக்கு உதவியாக இருப்பார்கள் என்ற பெரிய ஒரு ஆதரவுடன் தான் பெரும் தியாகத்துடன் கால்நடையில் 60 மைல் தூரம் நடந்து வந்திருக்கிறார்கள். அதுவும் வரக்கூடிய பகுதிகளிலெல்லாம் சந்தித்த அந்த கோத்திரத்தார்களுக்கெல்லாம் இந்த தீனுடைய உழைப்பை எத்தி வைத்தார்கள். அவர்களில் யாரும் பதில் சொல்லவில்லை. பெரிய எதிர்பார்ப்போடு வந்து இவர்களுக்கு முன்னால் உட்கார்ந்தார். ஆனாலும் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்துக்கொண்டு இவர்கள் தன்னுடைய அல்லாஹ் தன்னை ரசூலாக அனுப்பிய செய்தியையும் இந்த உண்மையான ஹக்கான தன்னுடைய உழைப்பையும் எடுத்துரைத்த பொழுது அந்த அப்து யாலீல், மஸ்ஊத், ஹபீப் என்ற அந்த மூவரில் ஒவ்வொருவரும் பதில் கொடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தியது. இவர்கள் ஏற்றுக்கொள்வது மட்டுமில்லாமல் எனக்கு உதவியாக இருப்பார்கள் என்ற பெரிய ஒரு ஆதரவுடன் அவர்களிடம் பேசி முடிந்தவுடன் அதில் முதலாம் அவர் சொன்னார், உன்னை அல்லாஹ் தூதராக அனுப்பியது உண்மை என்றால் நான் கஅபாவின் திரைகளை கிழித்து விடுவேன், உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். மற்றொருவன், அல்லாஹுவுக்கு உன்னை தவிர நபியாக அனுப்ப வேறொருவர் கிடைக்கவில்லையா என்று கேட்டான். அமா வஜதல்லாஹு அஹதன் கைரக். மூன்றாம் அவர் சொன்னார், வல்லாஹி லா உகல்லிமுக அபதன் இன் குந்த ரசூலன் ல அன்த அஅலமு ஹதரம் மின் அன் அருத்த அலைக்கல் கலாம்.
அல்லாஹ் மீது ஆணையாக நான் உன்னிடம் ஒருபோதும் பேச மாட்டேன். எனக்கு பேசுவதற்கே விருப்பம் இல்லாமல் இருக்கிறது உன்னுடன். நீ உண்மையிலே தூதராக இருந்தால் உனது பேச்சை மறுப்பது எனக்கு மிகவும் ஆபத்தானதாகும். நீ அல்லாஹ் மீது பொய் கூறுபவராக இருந்தால் உன்னிடம் பேசுவதே எனக்கு தகுதியல்ல என்று கூறினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை. அவ்வளவு 60 மைல் தூரம் கால்நடையிலே வந்து சந்தித்த அந்த சந்திப்பு, முதல் சந்திப்பிலே அவர்கள் சொன்ன இந்த பதில்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை. அவர்கள் எதிர்பார்க்கவில்லை அப்படி பதில் கிடைக்கும் என்று. அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை வேண்டிக் கொண்டார்கள் கடைசியாக, இதா ஃபஅல்தும் மா ஃபஅல்தும் ஃபக்துமு அன்னி. சொன்னார்கள், இதுதான் உங்கள் முடிவாக இருந்தால் நமது இந்த சந்திப்பை மக்களுக்கு வெளிப்படுத்தாமல் மறைத்து விடுங்கள், இதை பகிரங்கப்படுத்த வேண்டாம், மக்களிடம் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார்கள். ஆனால் அவர்கள் அதையும் மதிக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிராசையாகவும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிஃபிலே 10 நாட்கள் தங்கி அங்கிருந்த ஏனைய மற்ற தலைவர்மார்கள், பிரமுகர்கள், முக்கியஸ்தர்களை சந்தித்து தன்னுடைய முபாரக்கான இந்த உழைப்பை, தன்னுடைய உயர்ந்த இந்த தீனை அவர்களுக்கு எத்தி வைத்தார்கள். ஆனால் அவர்களில் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒருவர் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி இருக்கும்? 60 வருடம் 60 மைல் தூரம் சிரமத்தோடு வந்து இடையிலே பேசிய யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாய்ஃபில் 10 நாள் இருந்து பலரையும் சந்திக்கிறார்கள். ஒருவரிடமிருந்து கூட ஆதரவு கிடைக்கவும் இல்லை, ஒருவரும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அத்துடன் நிறுத்தினார்களா?
சொன்னார்கள், எங்களது ஊரை விட்டு உடனடியாக வெளியேறும்படியும் அவர்களிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்த வம்பர்கள், மோசமானவர்கள், சிறுவர்கள் போன்றவர்களை எல்லாம் தூண்டி ஏவி அடிமைகள் எல்லோராலும் கண்ட நின்றவாறெல்லாம் எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏச வைத்தார். எல்லோரையும் தூண்டிவிட்டார்கள். இறுதியில் மக்கள் எல்லோரும் ஒன்று கூடினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நடுவிலே இருக்கிறார்கள். முழு ஊர் மக்களும் ஒன்று சேர்கிறார்கள். யாரும் இரக்கம் காட்டவில்லை, யாரும் சார்பாக பேசவும் இல்லை. எல்லோருமாக சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நக்கல் செய்து கிண்டல் செய்து கல்லுகளை வீசி அடிக்க ஆரம்பித்தார். இதை சொல்லுவது லேசி. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை எப்படி அனுபவித்திருப்பார்கள் என்பதை அதை அனுபவித்தவருக்குத்தான் தெரியும். இன்ஷா அல்லாஹ் தொடருவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.